ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் எதையோ இழந்து விட்டது போல வருத்தத்துடனே இருக்கின்றாய். உன் முகத்தில் புன்னகை இருந்தாலும் அந்த சிரிப்பில் உண்மை இல்லை. என் குழந்தையே, இதற்காக இத்தனை பாரங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு உள்ளுக்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். எதுவாக இருந்தாலும் உன் அன்னை என்னிடம் கூறு. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். பிரச்சனைகள் என்பது தொலைநோக்கிய போலத்தான். நீ பார்க்கும் பார்வையில்தான் எல்லாம் அடங்கி இருக்கின்றது. நீ பெரியதாக நினைத்தால் அதில் பெரியதாகத்தான் தோன்றும். நீ சிறியதாக நினைத்தால் அது ஒரு பொருட்டாகவே உனக்கு தெரியாது. என்ன நடந்தாலும் எது இழந்தாலும் சோர்ந்து போகாதே குழந்தையே, தைரியமாக இரு. அம்மா, நான் எவ்வளவுதான் தைரியமாக இருக்க முயன்றாலும் சந்தோஷமாக இருப்பது போல நடித்தாலும் என்னால் அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர முடியவில்லை. இதற்கு மேலும் இந்த துன்பங்களை எல்லாம் என்னால் அனுபவிக்க முடியாது என்று கூறுகிறாயா? என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க இதோ நான் புறப்பட்டு விட்டேன். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழ போகின்றாய். நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன் சோர்ந்து போன முகத்தில் இனி உண்மையான சந்தோஷம் நிலைத்திருக்கும். நான் கூறுகின்றேன், இனி கவலையை விடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ நிம்மதியாக இரு குழந்தையே. இப்பொழுதும் என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நான் ஒன்று கூறுகின்றேன். அது உன் வாழ்வில் நடந்திருக்கின்றதா என்று நினைத்துப்பார். அப்பொழுதுதான் உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். என் குழந்தையே, நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் நீ ஏமாற்றப்படுகின்றாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்கவில்லை என்று நீ வாழ்க்கையில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் ஏதோ ஒரு வடிவில் என் வார்த்தைகளும் செவிகளையும் தேர்ந்தெடுக்கும். அதை நீ உணர்ந்திருந்தால் இப்படி என் மீது நம்பிக்கை இழந்து இருக்க மாட்டாய். எப்பொழுதும் கூறுகின்றேன், உன் பிரச்சனைகளை எல்லாம் முடியும் நேரம் வந்து விட்டது. கூடிய விரைவில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். நீ கலங்காமல் நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். என் குழந்தையின் வாழ்வில் இருள் நீங்கும். எல்லாம் உன்வசமாகும். கலங்க வேண்டாம். அம்மன் அருளும் ஆசியோடும் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.